அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லோரும் என்னோட சேர்ந்து இறைவணக்கத்தை கூறலாம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த வீடியோவை உங்கள் அத்துணை பேர், அதாவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேரும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை. இன்னைக்கு நம்ம பேச போறது இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எந்தெந்த ராசிகளுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா திருமண பந்தம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த திருமண பந்தத்தினால நல்ல சக்சஸ் பண்ணவங்களும் உண்டு, ஃபெயிலியர் ஆனவங்களும் உண்டு. ஆனா திருமண பந்தத்தை வந்து மறுபடியும் ஒரு திருமணம் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து அடுத்தது திருமணம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் கூட ஒரு தவறான விஷயம்தான். தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய கருத்தாக அது இருந்தாலும் கூட வாழ்க்கையில எல்லோருக்குமே வந்து ஒரு துணை என்பது அவசியம். அந்த வகையில வந்து இன்றைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டாவது திருமணம். இரண்டாவது திருமணம் எத்தனை பேருக்கு எந்தெந்த ராசிகளுக்கு அதிகமா நடக்கக்கூடிய பாசிபிலிட்டி இருக்குங்கிறத பத்தி பேச போறோம். அந்த வரிசையில முதல் வகையா வரக்கூடியது, எப்பவுமே ராசிகள்ல மூன்று வகை உண்டு. சரராசி, ஸ்திர ராசி, உபயராசின்னு. இந்த உபயராசி அப்படின்னு எடுத்தோம்னா 4 கார்னர்ல இருக்கக்கூடிய ராசிகள், அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இந்த 4 உபயராசிகளுக்கு இன் ஜென்ரலா தனுசு ராசியை தவிர நான் சொல்லுவேன், மிச்ச ராசிகளுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுக்கு என்ன காரணம்னா, தன்னுடைய ராசிக்கு 7ஆம் இடம் கரெக்டா வந்து திருமண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. லக்னத்துக்கு தான் அதை சொல்லணும். அப்பனா நீங்க வந்து நாம இப்ப ராசின்னு சொன்னா கூட நீங்க நான் சொல்லக்கூடியதை லக்னத்துக்கு பொருத்தி பார்த்துக்கணும். அதாவது மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த 3 லக்னங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ், சான்சஸ் வந்து இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, முக்கிய காரணம் இந்த லக்னத்தோட 7ஆம் இடம், அதாவது களத்திரஸ்தானம், திருமணத்தை குறிக்கக்கூடிய, திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய, மேரேஜ் பந்தத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல எந்த இடமா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உபய லக்னங்களுக்கு, உபய ராசிகளுக்கு 7ஆம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக வருது. அப்போ எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா கணவனுக்கு மனைவியோ, இப்போ ஒரு பெண் வந்து உபய லக்னமா இருக்காங்க, அதாவது மீன லக்னமாகவோ அல்லது கன்னி லக்னமாகவோ மிதுன லக்னமாகவோ இல்லது மீன ராசியாகவோ கன்னி ராசியாகவோ மிதுன ராசியாகவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்களுடைய 7ஆம் இடம் என்பது அவங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது கணவர் எப்படி வருவார்னா மாரகஸ்தானம் மற்றும் பாதகஸ்தானத்துக்கு அதிபதியாக தான் நேச்சுரலாவே வருவார். அப்போ சான்சஸ் ஆஃப் ஃபர்ஸ்ட் மேரேஜ் சர்வைவலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடினம். The chance of survival for the first marriage வந்து ரொம்ப டஃப். அது ஏன் அப்படின்னா ஆரம்பத்திலேருந்தே கல்யாணம் ஆரம்பிச்ச முதல் நாள்லேருந்தே ரெண்டு பேருக்கும் ஒத்துமையே வந்து இருக்க முடியாது, கருத்து வேறுபாடு இருக்கும். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிக்க வேண்டியது, பல கணவன் மனைவிகளுக்குள்ள கணவனும் தப்பானவரா இருப்பாரு, மனைவியும் தப்பானவரா இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் ஒத்து போகும், ரொம்ப ஒத்துமையா குடும்பம் நடத்துவாங்க. ரெண்டு பேருமே கூட ஊரை சேர்த்து கூட ஃப்ராடு பண்றது, சீட்டிங் பண்றதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா சில அமைப்புகள்ல கணவனும் ரொம்ப உத்தமரா இருப்பாரு, மனைவியும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா ஒத்து வாழ மாட்டாங்க, கருத்து வேறுபாடுனால பிரிவாங்க. இந்த அமைப்பும் நம்ம பார்க்கிறோம். அப்போ நல்லவராக இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ இல்ல கெட்டவராக இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ என்பது திருமண முறிவிற்கு காரணம் அல்ல. அடிப்படையில் அவர்கள் பிறவியிலேயே கொண்டு வரக்கூடிய கர்மா தான் காரணம். இந்த பிறக்கும் போதே இன்னார்க்கு இன்னாருன்னு சொல்லி எழுதி வைக்கிறாங்க இல்லையா, அந்த பந்தத்தின் அடிப்படையில ஒரு மீன லக்னம்னு வச்சுக்கோங்க. அதோட 7ஆம் இடம் கன்னிராசிக்கு அதிபதியா வரக்கூடிய புதன் மீனத்துல வந்து நீச்சம் பெறுவார். அதே மாதிரி இப்ப கன்னி லக்னம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 7ஆம் அதிபதி குரு மாரகம் மற்றும் பாதகஸ்தானாதிபதி ஆவார். இப்ப இந்த மாதிரி அமைப்புல டே 1 ஆஃப் மேரேஜ்ல இருந்தே ரெண்டு பேருக்குமே ஒத்து வராத கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், இவங்க என்ன நினைக்கிறாங்களோ மனைவி, கணவன் அதுக்கு நேர் எதிர்மாறா அவருடைய நினைப்புகளும் எண்ணங்களும் இருக்கும். இப்ப இவங்க வந்து ஒரு விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னா கரெக்டா அதை அவர் செய்வார். இவங்க ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதை அவர் சத்தியமா செய்ய மாட்டார். இதுவே கணவன் கூட மனைவி கிட்ட சொன்னா கூட மனைவி கேட்க மாட்டார். இந்த அமைப்பு இருக்கு. இப்ப மீனத்துக்கு அதே மாதிரி, கன்னிக்கு அந்த மாதிரி, மிதுனத்துக்கு இன்னும் டேஞ்சர். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய 7ஆம் வீடு, அதாவது மிதுன லக்னத்துக்கு 7ஆம் வீடு என்பது தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதியா வரக்கூடிய குரு பகவான் அந்த தனுசு ராசியில மூலத்திரிகோணம் அடைவார், இன்னும் பலமா இருப்பார். இப்ப நமக்கு பாதகாதிபதி மற்றும் மாரகாதிபதியான குரு பகவான் பலத்தோடு இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கை என்பது எப்படி நல்லா இருக்க முடியும்? அப்போ நம்மளுடைய எதிரி நம்ம கூடவே தினமும் வாழ்ந்து அவங்க பலமா இருந்து நம்மளை தினம் தினம் மாவு மிஷின்ல போட்டு அரைக்கிற மாதிரி அரைக்கிறது தான் இந்த மாதிரியான அமைப்பு. இந்த அமைப்புல இருக்கக்கூடிய சில நபர்கள் எல்லா மிதுன லக்னத்துக்கும் எல்லா கன்னி லக்னத்துக்கும் எல்லா மீன லக்னத்துக்கும் நாம சொல்லக்கூடிய பலன்கள் என்பது பொருந்தாது.
பெரும்பாலான மீன கன்னி மிதுன லக்னங்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படியே பொருந்தும். இதுல தனுசு ராசியில தன்னுடைய மாரகம் மற்றும் பாதகஸ்தானாதிபதியோட குரு மூலத்திரிகோண ஸ்தானம் அடைவதனால் அந்த தனுசு ராசியில அல்ல தனுசுல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால மிதுன லக்ன காலங்களுக்கு கணவனோ மனைவியோ பிச்சு பிச்சு திங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. தினம் தினம் வந்து விட்டுட்டும் போக மாட்டாங்க, இல்ல ஒழுங்காவும் இருக்க மாட்டாங்க. தினப்படி வழிப்பறி, சண்டை, போக்குவரத்து, வாக்குவாதம் இப்படிதான் போகும். சரி, இந்த லக்னங்கள்ல கல்யாணமே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டா இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. யாருமே திருமணம் பண்ணக்கூடாது, இவங்கெல்லாம் மோசம் அப்படின்னு ஒரு ராசியோ லக்னமோ கிடையாது. இந்த பாசிபிலிட்டி வந்து செகண்ட் மேரேஜுக்கு உண்டான பாசிபிலிட்டி இரண்டாம் திருமணம்னா சும்மா இல்லை. நீங்க முதல் மேரேஜ்ல வந்து ஒரு பிரிவு ஏற்படுதுன்னா நீங்க வீடு வாங்கிட்டு விற்கிற மாதிரியோ இல்ல ஒரு வேலையை வந்து இழந்துட்டு இன்னொரு வேலைக்கு போற மாதிரியோ திருமண பந்தம் அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு திருமண பந்தம் வந்து உள்ள போகும்போது மிகப்பெரிய ஒரு அளவுல உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அதெல்லாம் ஆசையோட தான் போவாங்க. ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி. அந்த ஆசைகள் எல்லாம் ஏதோ ஒரு பாயிண்ட்ல அடிச்சு நொறுக்கப்படும் போது மனசு உடஞ்சி போய் இந்த கோர்ட்டு கேஸ் இந்த ஒரு ப்ராசஸ்க்குள்ள வேற, இந்த ட்ரௌமாக்குள்ள வேற மாட்டி போலீஸ் இந்த பக்கம், வக்கீல் இந்த பக்கம், சொந்தக்காரர்கள் ஆளாளுக்கு ஒன்னொன்னு சொல்றது அந்த பக்கம், தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலம் ஒரு பக்கம், தன்னோட உடல் ஆரோக்கியம் ஒரு பக்கம், தனக்கு வயசாயிடுச்சேங்கிற ஒரு எண்ணம் ஒரு பக்கம், வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இத்தனையும் ஒன் ஸ்டாப் ஷாப்பா ஒரே நேரத்தில் கோ த்ரூ பண்ணணும். இந்த ஃபினான்ஷியல் ட்ரௌமா, எமோஷனல் ட்ரௌமா, இந்த மென்டல் ட்ரௌமா, இது எல்லாத்தையுமே பிசிக்கல் ட்ரௌமா தவிர ஒரு கம்பானியன்ஷிப், மற்றவங்களாம் நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட வாழ்றாங்களே நம்மால வாழ முடியலையேங்கிற அந்த ஒரு நினைப்பும் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் இந்த இரண்டாவது திருமணம்ங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கு. பல பேர் வந்து முதல் திருமணம் முடிஞ்ச உடனே முதல்ல அவங்க வாயில இனிமே எனக்கு இந்த திருமணம்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்க சொல்றது வந்து இயல்பு தான். ஆனா யாராக இருந்தாலுமே life has to move on அப்படிங்கிற வகையில இரண்டாவது திருமணம் சாத்தியக்கூறுகள் கன்னி, மிதுனம் மற்றும் மீன லக்னங்களுக்கு ராசிகளுக்கு அதிகம். இதுல வெளிவராத இன்னொரு விஷயம் சிறப்பு என்னன்னா, சிம்ம ராசி இதுல முதலிடம் பெறும். இந்த சிம்மத்துக்கு வந்து 7ஆம் இடம் என்பது கும்ப ராசி. சிம்ம லக்னமா நீங்க இருக்கீங்க அப்படின்னா பெரும்பாலான நேரங்களில் உங்களுடைய 7ஆம் இடம் வந்து என்ன சொல்றது, கும்பராசி. அது சனி பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம். உங்க லக்னத்துக்கோ ராசிக்கோ அதிபதி வந்து சூரியன். அவருடைய திருமணஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? சனி. அங்க ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிறாரு, மூலத்திரிகோணம் அடைகிறாரு. இந்த காரணத்தினால சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அடிப்படை குணாதிசயங்கள் காரணமாகவும் ஒரு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண் இருக்காங்க அப்படின்னா கணவனோட பேச்ச 5% கூட கேட்க மாட்டாங்க. அது அவங்க மேல தப்பு இல்லை, கடவுள் அவங்கள படைத்த விதமே அது அப்படிதான் இருப்பாங்க. அவங்களோட டிசைனே அப்படிதான். கணவன் என்ன சொன்னாலும் அப்பா அம்மா என்ன சொன்னாலும் தனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வாங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இதுவே ஆணா இருந்தாலும் இப்படிதான். மனைவி கிட்டையும் ஒரு இதுவா மனைவி வந்து தனக்கு அடங்கி போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோபாவம் என்பது சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடிப்படையிலேயே வந்துவிடும். அப்ப இது எவ்வளவு நாளைக்கு போகும்? ஒருத்தர் அடக்கி டாமினேட் பண்ணி ஒரு வாழ்க்கையை நடத்துறதுங்கிறது ரொம்ப டிஸ்டன்ஸுக்கு போக முடியாது. கொஞ்ச நாளைக்கு சரி புருஷனாச்சே பொண்டாட்டியாச்சே அப்படின்னு சொல்லி அடங்கி போவாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும்போது ஏதோ ஒரு பாயிண்ட்ல பிரேக் ஆகி பஸ்ட் ஆகி வெடிச்சு இந்த இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான பாசிபிலிட்டி அதிகமாக வந்துடும். அதுக்கு காரணம் அவரவர்கள் நினைப்பது என்னன்னா, நான் சிம்ம லக்னம், எனக்கு ஏன் டைவர்ஸ் ஆகுது, ரெண்டாவது திருமணம் நடக்குதுன்னா, பிறவியிலேயே உங்களுடைய திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோணம் அடைவார். அதனால உங்களுக்கு வரக்கூடிய மனைவியும் அப்படிதான் இருப்பாங்க. உங்களை இந்த காக்கா கழுகெல்லாம் கொத்தி கொத்தி திங்கிற மாதிரி தான் உங்களை திம்பாங்க. நீங்களும் அவங்கள டாமினேட் பண்ணி விடாத போட்டி போடுவீங்க. ரெண்டும் முட்டிக்கும் போது என்ன ஆகும்? திருமணம் உடைய தான் செய்யும். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க உங்க கணவனோட பேச்சை கேட்கலைன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு ஆண் மகனோ பெண் மகனோ ஜெண்டர் பயஸ் இல்லாம அந்த என்ன சொல்றது குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அனுசரிப்பு இல்லைன்னா லாங் ஸ்டாண்டிங் அது போக முடியாது. அந்த அர்த்தத்துல உங்களுக்கும் கூட அந்த பாதிப்புகள் வரும். ஆக இந்த கன்னி, மிதுனம், இந்த மீன லக்னம் மற்றும் சிம்ம லக்னங்களுக்கு, சிம்ம ராசிகளுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது என்ற காரணத்தினால் இந்த லக்ன ராசிக்காரர்கள் மட்டுமில்ல, எல்லா லக்ன ராசிக்காரர்களுமே கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் இன்னைக்கு காலகட்டத்தில். இருந்தாலும் கூட இந்த 4 பேர் எக்ஸ்ட்ராடினரி கேர்ஃபுல்லா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், தனிஞ்சு போகணும். எப்பவுமே விட்டு கொடுத்தவங்க கெட்டு போறது இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த வகையில நீங்க அனுசரிச்சு போக போக உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியும் இருக்கும். அந்த வாழ்க்கை ஒரே திருமணத்தோட முடியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். யாருக்கும் ரெண்டாவது திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லலை. இந்த எபிசோட் மூலியமா இந்த ராசிக்காரர்கள், இந்த லக்னக்காரர்கள், இந்த பாசிபிலிட்டி அதிகமா இருக்கிற காரணத்தினால ஜாகிரதையா இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் தான் நம்ம சொல்ல வரோம். ஆக அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.